வணக்கம் கடகாலன், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, வரிப்பாறை மீன் பிடிக்கிறதுக்காக பஞ்சு தூண்டில் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுதான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். அப்பா பஞ்சு தூண்டில் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமானது என்னென்னா, ஃபஸ்ட்டு பண்ணு, நரம்புன்னு சொல்லுவாங்க. இதை நாங்கள் பண்ணுன்னு சொல்லுவோம். மொத பண்ணு, இதை ஜாயின் பண்ணுற பண்ணு. மொத பண்ணுலேருந்து இந்த முள்ளுக்கு கனெக்ட் ஆகிற பண்ணு அரி பண்ணுன்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு அந்த அரியை போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு ஒரு முள்ளாக மலைக்கணும், ரெடி பண்ணணும்.
இது ஐம்பது, இது நாற்பது.
பண்ணுடைய சைஸ் ஸ்ட்ரைட்டாக வர பண்ணு, மொத பண்ணு வந்து ஐம்பது, ஐம்பதாம் நம்பரு. இந்த மெலிசாக வருது, அதோட மெலிசாக இருக்கும். இந்த பண்ணு பார்த்தீங்கன்னா நாற்பது, நாற்பதாம் நம்பர். இந்த ஜிகினா தூண்டில் பஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது அப்பா எப்படி ரெடி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பஞ்சு தூண்டில ரெடி பண்ணி வரிப்பாறை மீன் பிடிப்போம். என்ன பர்பஸ்னால் அந்த வரிப்பாறையை பயன்படுத்தி வஞ்சர மீன் பிடிப்போம். வஞ்சர மீனுக்கான முயற்சி இது. பார்த்தீங்களா? இப்போ முள் மலைச்சிருக்காரு. பாப்பா எத்தனை முள் ரெடி பண்ணனா பன்னெண்டு முள் ரெடி பண்ணுறாரு. இது எல்லாமே ஜிகினா பஞ்சு. இந்த முள் ரெடி பண்ண பிறகு நம்ம என்னென்ன பஞ்சுகளை பயன்படுத்துகிறோன்றதை உங்களுக்கு காட்டுறேன்.
ஏன் அப்பா இப்படி செய்கிறேன்னா, பல்லில் என்னால் நெருக்க முடியல. அதனால் கையில் இது ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே செஞ்சுன்னுக்கிறேன்.
பண்ணை அங்கே முள்ளில் வச்சு முள்ளில் வச்சு சுற்றும் போது பல்லில் கடித்து நெருக்குவாங்க. இப்போ அப்பா வந்து அது கையிலேயே அதை நெருக்கிறாரு. நமக்கு தேவையான அளவு, இப்போ ரெகுலராக இருக்கிற அளவுக்கு ஜிகினா தூண்டில் கட் பண்ணிடணும். பார்த்தீங்களா, ரெடி பண்ணியிருக்காரு. இந்த இதாக ரெடி பண்ணது. இப்போது இந்த தூண்டில் முள்ளில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வெரைட்டி பஞ்சு நம்ம வைக்கிறோன்றதை பார்க்கலாம்.
மனுஷனாக இருப்பா.
ஆ, நீ ரெடி பண்ணதுப்பா. நம்ம ஒரு ஒரு கலர், இத்தனை கலர் பஞ்சு வச்சு நம்ம ரெடி பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம பதினாறாம் நம்பர் முள் சிக்ஸ்டீன், இதை வச்சு தான் ரெடி பண்ணுறோம். கடலில் வந்து நம்ம பஞ்சு தூண்டில் பயன்படுத்தி வரிப்பாறை மீன் பிடிக்கிறத பார்த்துருப்பீங்க. அதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறதை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம்.
இது கூட ரெண்டு வெள்ளையை வச்சுக்குவோம். வெள்ளைன்றது அது ஒரு மெயினானது.
நம்ம கடலுக்கு போயிட்டு வந்த உடனே அடுத்து நம்ம அடுத்த நாள் மறுபடியும் நம்ம மீன் பிடி போ மீன் பிடிக்க போகிறதுக்காக நம்ம ரெடி பண்ணுவோம். வலை போட்டு மீன் பிடிக்கிறதா இருந்தால் வலை சம்மந்தப்பட்டதை ரெடி பண்ணுவோம். நம்ம தூண்டிலில் போயிட்டு மீன் பிடிக்கிறதா இருந்தால் தூண்டில் பொருட்களை ரெடி பண்ணுவோம். மீனவர்களுக்கு ரெஸ்ட்டு கிடையாது. வலை தள்ளும் போது கடலுக்கு போயிட்டு வந்து காலைல மீன் பேத்துட்டு கரைக்கு வந்தாங்கன்னா வீட்டுக்கு வந்தோடனே ரெஸ்ட் எடுப்பாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து வலை வேலையை ரெடி பண்ணுவாங்க. தூண்டிலை பொறுத்த வரைக்கும் விடிகாலைல போயிட்டு ஈவினிங் வருவாங்க. சாயங்காலம் வந்த உடனே மறுபடியும் தூண்டில் ரெடி பண்ணுற வேலையை ஆரம்பிப்பாங்க, செஞ்சு முடிக்கணும். இப்போ நம்ம எத்தனை முள் ரெடி பண்ணியிருக்கோன்றதை கவுண்ட் பண்ணி பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, எட்டு முள் ரெடி பண்ணியிருக்காரு அப்பா. இன்னும் நாலு முள், மொத்தம் நம்ம பன்னெண்டு முள் ரெடி பண்ண போகிறோம்.
அந்த பஞ்சு தூண்டில் அந்த பதினாறாம் நம்பர், பதினாறு சிக்ஸ்டீன் பதினாறாம் நம்பர் முள் மேலே வச்சு நம்ம மலைக்கிறோம், ரெடி பண்ணுறோம். அந்த பன்னெண்டு தூண்டில் முள்ளையும் கடலில் இறக்கும் போது கையை ஷேக் பண்ணுவோம். கையை ஷேக் பண்ணும்போது இது அந்த வரிப்பாறை மீன், அந்த வரிப்பாறை மீனுக்கான இறை நினச்சி இறை நினச்சி வந்து வரிப்பாறை மீன் வந்து பிடிக்கும். பிடிக்கும் போது தான் தூண்டிலில் மாட்டோம். வரிப்பாறை மீன் பிடிக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணுறோம் இந்த தூண்டிலை. கடல் தண்ணி, உப்பு தண்ணிக்கு போயிட்டு வந்த பிறகு நம்ம நார்மல் வாட்டரை போட்டு வாஷ் பண்ணி கழுவி வைப்போம். மிஞ்சி போனால் அது ஒரு நாள் ரெண்டு நாள் அது அதுக்கப்புறம் துரு பிடிச்சிரும். மறுபடியும் நம்ம ரெடி பண்ணணும். இது நம்மளுடைய டெய்லி ஒர்க். மறுபடியும் அந்த பஞ்சு தூண்டில் பஞ்சு பார்க்குறோம். லைட் க்ரீன், லைட் க்ரீனும் ஒயிட்டும் கலந்த மாதிரி இருக்கும் இந்த பஞ்சு பார்த்தீங்கன்னா. பிங்க்.
ஏம்மா, தக்காளி வெங்காயம் வந்துக்குதும்மா.
பாட்டி கம்மிங் ஆயா.
ம்.
பாய் சொன்னாயா?
பாய் சொன்னேன். அம்மா தக்காளி வெங்காயம் வாங்கிட்டு
தக்காளி வெங்காயம் வந்திருக்கான். பாட்டி அந்த ப்ராசஸில் இருக்காங்க.
வந்து சாப்பாடு போடு.
எத்தனை முள்ளுப்பா எண்ணி பார்த்தியா?
நான் இங்கே வந்து சாயந்தரம்
ஃபஸ்ட்டு எட்டு முள்ளு கவுண்ட் பண்ணப்பா.
ம்
கொண்டைக்காரங்க போட்டு
அதிகமாக
பாய்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. இன்னும் ஒன்று மலைக்கணும்ப்பா. பதினொன்று முள்ளு மலைக்கணும்.
எத்தனை?
அவ்வளோதான், பன்னெண்டு.
ஐயோ, இன்னும் மூணு இருக்குதுப்பா, நிறைய.
இன்னும் அரி இருக்கா?
சரி பார்க்கலாம்.
பதினோரு முள் அப்பா ரெடி பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு முள் ரெடி பண்ணால் பன்னெண்டு.
இன்னும் ஒன்று தான்.
ஆனால் இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு அரி போட்டு வச்சுருக்காருப்பா.
நிறையா இருந்தால் கொஞ்சம் மீன் ஆஃபர்
லாஸ்ட்டு முள் மலைச்சிட்ருக்காரு அப்பா.
கொசு.
பஞ்சு தூண்டிலை பயன்படுத்தி மீன் பிடிப்பது எப்படி? போயின்னு இது வீடியோ. அது எப்படின்னா நம்ம பஞ்சு தூண்டிலை ரெடி பண்ணிவிட்டு எப்படின்றத நம்ம கடல் மேலே பார்க்கணும். ஓகேப்பா? இல்லை
முடிச்சுட்டு அதை காமிக்கலாம்.
பேச மாட்டேறாப்பா.
அதான் இது லாஸ்ட்டு முள்ள. இதை முடிச்சுட்டு நம்ம மலைச்சது எப்படி பார்க்கலாம்.
ம்
கொஞ்ச நேரம். ஓகே. ம்
ஓகே, டன் கரு.
ம் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
இந்த
வந்து பஞ்சு தூண்டில் ரெடி பண்ணிட்டோம்.
ம் மாட்டிடலாம்.
எவ்வளோ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்களா? கீழேருந்து ஒரு டிஸ்டன்ஸ். கீழே வெயிட்டுக்காக கிட்டுக்கல்லை கட்டுவோம்.
அது
அது அங்கே இருக்குது.
கிட்டுக்கல் கட்டுறது.
கிட்டுக்கல் கட்டுறதுக்கு நம்ம இந்த இடத்த பயன்படுத்துவோம்.
இப்போ நம்ம வந்து தூண்டில ரெடி பண்ணியாச்சு.
அங்கே வந்து கல், இந்த இடத்துல ரிங்கு. ம்
இது ரிங்கு, இது ரிங்கை பயன்படுத்துவோம்.
ம்
ரிங்கு வந்து முறுக்கு முறுக்கெலாம் வராமல் இருக்குது.
மாட்டுக்கு பேர் பஞ்சில் பஞ்சில் தள்ளிக்க அந்த பக்கம். ஐ எல்லாம் கலைஞ்சி போச்சு. ம் ம் ரிங்கி பார்த்தோமா? இது இதில் முள்ளுலேருந்து இந்த ரிங்கிலேருந்து இப்படி முள்ளுக்கு இங்கே நாம் கையில் இறக்குறதுக்கு அது ஒரு கட்டை,
முறுக்கு பண்ணுக்கட்டை
அது போட்டில் இருக்குது.
பண்ணுக்கட்டை போட்டில் இருக்குது. அது இந்த பஞ்சு தூண்டிலோட கனெக்ட் பண்ணுவோம்.
அவ்வளோதான். செட்டிங். கட்டை வந்து அங்கே போட்டில் இருந்தது.
ஒரே நிமிஷமா. ரிங்கு ரிங்குடைய ஒரு பக்கம் வந்து பண்ணை கனெக்ட் பண்ணிட்டோம். அது முள்ளுடைய முள்ளோட கனெக்ஷன் ஆகும். இன்னொரு பக்கம் இந்த ஹோல்ஸில் வந்து பண்ணுக்கட்டை பண்ணுக்கட்டையோட ஒரு முனை கனெக்ட் பண்ணுவோம். முறுக்கு ஏறாமல் இருக்கும்,
முறுக்கு ஏறினாலும் அது உடச்சி கொடுக்கும்.
உடச்சி கொடுக்கும். இந்த ரிங் இல்லைன்னா முறுக்கு ஏறிடும், நம்ம ரொம்ப சிக்கலாக இருக்கும். இந்த இந்த ரிங்கு அப்படி சுற்றும், முறுக்கு ஏறினாலும் அது உடஞ்சிரும். இதெல்லாம் சுற்றும். ம் இப்போ அப்பா பஞ்சு துணியில் ரெடி பண்ணிட்டார். அடுத்ததாக நம்ம லாஸ்ட்டாக வந்து ரிங்கு பார்த்தோம். இந்த பண்ணுலேருந்து கனெக்ட் ஆகிற இந்த ரிங்கை பார்த்தோம். இந்த ரிங்குடைய இன்னொரு தலைப்பு வந்து பண்ணுக்கட்டை. இந்த பண்ணுக்கட்டு பண்ணுக்கட்டையில் இருக்க ஒரு தலைப்பு எடுத்து ரிங்கில் கனெக்ட் பண்ணுவோம். இந்த தூண்டில் எல்லாமே தண்ணிக்கு போன பிறகு தரையில் போய் முட்டும். கில் கிட்டுக்கல் நம்ம பண்ணு மொதல் பண்ணை ஷேக் பண்ணிகிட்டே இருப்போம்.
ரெடி ஆகிருக்குது.
ம் அதான் பார்த்தீங்களா, இந்த பண்ணுக்கட்டை. அந்த கட்டையில் தான் இந்த முள்ளை ஒன்று ஒன்றா எடுத்து
இது
கிட்டுக்கல் வெயிட்டுக்காக வெயிட்டுக்காக கிட்டுக்கல் தண்ணியில் தூக்கி போட்டோன்னே கரெக்டாக மண்ணை நோக்கி போகும் தரையில்.
இரும்பு பா பாறை பாறையில் தான்.
இந்த வரிப்பாறை மீன்கள்லாம் பாறைகளில் தான் கிடைக்கும். கடலில் பாறைகள்லாம் இருக்குது. நம்ம பாறைகளை பற்றி சொல்லியிருக்கோம். இயற்கையாகவே கடலில் பாறைகள் இருக்குது. செயற்கையாகவும் நம்ம மீன் வளத்தை அதிகரிக்க பவளப்பாறைகளை நம்ம அரசாங்கம் நம்ம மீனவர்களுக்காக செயற்கை பா பவளப்பாறையை உருவாக்கி கொடுத்தாங்க.
ம் ம் ஓகேப்பா. ம் இந்த வ ம் இந்த வரிப்பாறை மீன்.
கிட்டுக்கல் வெயிட்டுக்காக இது ஃபுல்லாக கனெக்ட் ஆகுது.
ம்
இப்போ வந்து நம்ம பஞ்சு தூண்டிலை பயன்படுத்தி வரிப்பாறை மீனை பிடிச்ச பிறகு இது வஞ்சிர மீனுடைய தூண்டில், ஒன்பதாம் நம்பர் முள் பார்த்தீங்களா? வரிப்பாறை மீனை பிடிச்சி இந்த தூண்டிலில் வரிப்பாறையை குத்தி விடுவோம் வஞ்சிர மீன் பிடிக்க.
நாலு முள் தேவைப்படும் ஒரு வரிப்பாறை.
பார்த்தீங்களா? கரெக்டாக அந்த வரிப்பாறை மீனே வந்து இவ்வளோ லென்த் வரும். இந்த நாலு முள்ளுமே அந்த வரிப்பாறைக்கு பயன்படும். இந்த பண்ணுக்கட்டை தான் வஞ்சிர மீன் பிடிக்கிறதுக்கான பண்ணுக்கட்டை. இது ஃபுல்லாக பண்ணு தான். அது நரம்பு, நரம்புன்னு சொல்லுவாங்க, நம்ம பண்ணுன்னு சொல்லுவோம். வரிப்பாறை மீனுடைய பண்ணுக்கட்டையும் பார்த்தோம், வஞ்சிர மீனுடைய பண்ணுக்கட்டையும் பார்த்தோம். இந்த செயல்முறை பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வரிப்பாறை மீன் பிடிக்கிறதுக்கான செயல்முறை தான். எப்படி ரெடி பண்ணுறோன்றதை பார்த்தோம். ஒன்று ஒன்றா ஒரு ஒரு முள்ளையும் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்க்குறோம். ஒரு ஒரு ப்ராசஸ் ஒன்று ஒன்றா போய்கிட்டே போகணும். இல்லைன்னா முள் வந்து கரெக்டாக ப்ராப்பராக வராது. அதுக்கு முன்னாடி சுற்றின முள்ளில் எடுத்து போக்கி போக்கி விடணும். பார்த்தீங்களா? அப்படி சுற்றணும்.
ம் நாளைக்கு தூண்டிலுக்கு போகணும்.
நாளைக்கு நம்ம தொழிலுக்கு போகணும். நாளைக்கு தொழிலுக்கு போகிறதுக்காக நம்ம இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
நம்ம ரெடி ஆச்சப்பா?
ம் ஓகே.
ஓகேவா?
ம்.
ரெடி பண்ணிட்டோம்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ம்.
ஓகேப்பா, thank you friends. பஞ்சு தூண்டில் ரெடி பண்ணிட்டோம். பஞ்சு தூண்டில் இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கடல் காதலன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.